தமிழ் வழங்கும் பலதும் வணக்கம் தமிழ் வோஸ் டோட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பல சரக்கு இன்றைய பல சரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் ஆண்கள் பேரிச்சம்பழம் சாப்பிடுவதால் பெரும் நன்மைகள் உடல் நலத்திற்கு ஆரோக்கியத்தை வாரி வழங்குவதில் பேரிச்சம்பழத்திற்கு இணை வேறு எதுவும் இருக்க முடியாது இந்த சிறிய பேரிச்சம்பழத்தில் எவ்வளவு சத்துக்கள் நிறைந்துள்ளது முக்கியமாக பேரிச்சம்பழத்தில் விட்டமின்களும் கனிம சத்துக்களும் ஏராளமாக உள்ளது பேரிச்சம்பழத்தை அன்றாடம் உட்கொண்டு வந்தால் ஆண்களை அதிகம் தாக்கும் கொலஸ்ட்ரால் பிரச்சனை இதர பிரச்சனைகளையும் தடுக்கலாம் எனவே ஆண்கள் ஆரோக்கியமாக இருக்க விரும்பினால் தினமும் ஒரு பேரிச்சம்பளத்தை உட்கொண்டு நிச்சயம் ஓர் நல்ல காணலாம் இது ஆண்களுக்கு மட்டுமன்றி பெண்களுக்கும் பொருந்தும் இந்த பேரிச்சம்பழத்தை அன்றாடம் எடுத்துக் கொள்வதன் மூலம் பெரும் நன்மைகள் கொடுக்கப்படுகின்றன ஊட்டச்சத்துக்கள் பேரிச்சம்பழத்தில் கொழுப்புகள் மிகவும் குறைவு மேலும் பேரிச்சம்பழத்தில் விட்டமின்களான பி ஒன் பி டூ B3, B5, A1, C போன்றவைகளும் புரோட்டின்கள் நார்ச்சத்து போன்றவைகளும் பலமாக நிறைந்துள்ளது செரிமானம் சீராகும் பெருஜம்பளத்தில் உள்ள கரையும் மற்றும் கரையாத நார்ச்சத்துக்களுடன் பல்வேறு வகையான அமினோ அமிலங்களும் உள்ளதால் இதனை தினமும் உட்கொண்டு வந்தால் செரிமான மண்டலத்தில் செயற்பாடு ஆரோக்கியமாகி செரிமான பிரச்சனைகள் ஏற்படுவது தடுக்கப்படும் சிறந்த ஆற்றல் கிடைக்கும் பேரிச்சம்பழம் உடலில் ஆற்றலை மேம்படுத்தும் ஏனெனில் இதில் இயற்கை சர்க்கரைகளான கொலஸ்ட்ரோல் குளுக்கோஸ் சுக்ரோஸ் மற்றும் புரூட்டோஸ் போன்றவை நிறைந்துள்ளன அதிலும் தினமும் பேரிச்சம்பழத்தை பால் சேர்த்து உட்கொண்டு வந்தால் உடலில் சோம்பேறித்தனம் நீக்கப்பட்டு உடலின் ஆற்றல் அதிகரிக்கும் ஆரோக்கியமான நரம்பு மண்டலம் சோடியம் குறைவாகவும் பொட்டாசியம் அதிகமாகவும் இருப்பதால் இதனை உட்கொண்டால் நரம்பு மண்டலத்தின் ஆரோக்கியம் அதிகரிக்கும் பக்கவாதம் தடுக்கப்படும் ஆராய்ச்சியாளர்கள் பொட்டாசியம் உள்ளதால் அதனை அன்றாடம் ஆண்கள் உட்கொண்டு வந்தால் அவர்களை அதிகம் தாக்கும் பக்கவாதம் வரும் வாய்ப்பு குறைவதாக தெரிவித்துள்ளனர் கெட்ட கொலஸ்ட்ரோல் குறையும் பெருச்சம்பழத்தை தினமும் சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரோலின் அளவு குறையும் இரத்த சோகை நீங்கும் பெருச்சம்பழத்தில் இரும்பு சத்து இருப்பதால் இதனை இரத்த சோகை உள்ளவர்கள் உட்கொண்டு வருவது நல்லது மலச்சிக்கல் மலச்சிக்கலால் அவஸ்தைப்படுபவர்கள் பெருச்சம்பழத்தை இரவில் படுக்கும்போது நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் நீருடன் உட்கொண்டு வந்தால் மலச்சிக்கல் நீங்கும் படுக்கையில் சிறப்பாக படுக்கையில் நீண்ட நேரம் சிறப்பாக செயற்பட உதவும் அதற்கு இரவில் படுக்கும்போது ஆட்டுப்பாலில் ஒரு கையளவு பேரிச்சம்பழத்தை ஊற வைத்து மறுநாள் காலையில் அதனை பாலுடன் சேர்த்து அரைத்து தேன் மற்றும் ஏலக்காய் பொடி சேர்த்து கலந்து குடித்து வர வேண்டும் எடையை அதிகரிக்கும் ஒல்லியாக இருப்பவர்கள் குண்டாகுவதற்கு பேரிச்சம்பளம் சாப்பிட்டு வந்தால் போதும் நிச்சயம் குண்டாகலாம் இன்றைய தமிழ் வாய்ஸ் நோட்கம் வழங்கிய பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் ஆண்கள் பேரிச்சம்பளம் சாப்பிடுவதால் பெரும் நன்மைகள் மற்றும் ஒரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம் அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் வாய்ஸ் டாட் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் சுரேந்த் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்